வணக்கம் அன்பர்களே. இயற்கையின் பேரழகும் இறைவனின் திருவருளும் ஒருங்கே சங்கமிக்கும் ஒரு புனிதத்தலத்தை நோக்கித்தான் நமது பயணம் இன்று. ஆம், 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாய் தொண்டை நாட்டின் ஒப்பற்ற வைணவத் திருத்தலமாய் விளங்கும் கடிகாசலம் என்று போற்றப்படும் சோளிங்கர் யோக நரசிம்மர் திருக்கோவிலுக்குத்தான் நாம் வந்திருக்கிறோம். வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டைக்கு அருகில் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் அரக்கோணத்திலிருந்து சுமார் 28 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த சோளிங்கர் பக்தர்களுக்கு அருள் புரியும் இரண்டு மலைகளைக் கொண்ட ஒரு அற்புதமான இடம். ஒரு மலை மீது யோக நரசிம்மர், மற்றொரு மலை மீது யோக ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறார்கள். இந்த இடம் வெறும் புவியியல் ரீதியான உயரம் மட்டுமல்ல, ஆன்மீக உயரத்தையும் ஆழ்ந்த பக்தியையும் உணர்த்தும் ஒரு சந்நிதி. இங்கு கால் வைத்தாலே நம் கஷ்டங்கள் யாவும் பறந்தோடும் என்ற நம்பிக்கை பல தலைமுறைகளாக தொடர்கிறது. கடிகாசலம் என்ற பெயர் இந்த தலத்திற்கு ஏன் வந்தது? இதற்குப் பின்னால் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகப் பொருள் புதைந்துள்ளது. கடிகை என்றால் 24 நிமிடங்கள் என்று பொருள். அசலம் என்றால் மலை. அதாவது இந்த மலையில் ஒரு கடிகை நேரம், அதாவது வெறும் 24 நிமிடங்கள் மனம் ஒருமித்து இறைவனை தியானித்தாலே நமது சகல பாவங்களும் நீங்கி மோட்சம் கிட்டும் என்பது ஐதீகம். இதைவிட பெரிய அருள் வேறு என்ன இருக்க முடியும்? இந்த அபூர்வமான பெயர் எப்படி வந்தது என்பதற்கு இரண்டு முக்கியமான வரலாற்றுப் பின்னணிகள் உண்டு. முதலாவதாக, விஸ்வாமித்திர மகரிஷி இந்த மலையில் கடும் தவம் புரிந்தபோது ஆரண்யர்கள், அசுரர்கள் போன்ற தீய சக்திகளால் தொல்லைகள் ஏற்பட்டன. தனது தவத்திற்கு பங்கம் வராதபடி காக்குமாறு Narasimha பெருமானை நோக்கி வேண்டினார். அப்போது Narasimhar அவர் தவம் செய்த 24 நிமிடங்களுக்குள்ளாகவே, அதாவது ஒரு கடிகை நேரத்திற்குள்ளாகவே தனது முழு உக்கிர ரூபத்துடன் காட்சி தந்து அசுரர்களை அழித்து விஸ்வாமித்திரருக்கு பிரம்மரிஷி பட்டம் அருளினார். அதனாலேயே இந்த தலத்திற்கு கடிகாசலம் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. இரண்டாவதாக, சப்த ரிஷிகள் இந்த மலையில் தவம் செய்தபோது காலகியன், கும்பகபோதன் ஆகிய கொடிய அசுரர்களால் பெரும் துன்புறுத்தப்பட்டனர். ரிஷிகளின் தவத்தை கலைத்து அவர்களை நிம்மதியற்று ஆக்கிய அந்த அசுரர்களை அழிக்க ஆஞ்சநேயர் தனது சங்கு சக்கரத்துடன் தோன்றி அசுரர்களை அழித்து ரிஷிகளை காத்தருளினார். அதன் பிறகு Narasimhar அவர்களுக்கு யோக நிலையில் காட்சி தந்தருளினார். இந்த இரு வரலாறுகளும் இத்தலத்தின் புனிதத்தை பறைசாற்றுகின்றன. சுமார் 750 அடி உயரத்தில் கம்பீரமாக வீற்றிருக்கும் ஸ்ரீ யோக நரசிம்மரை தரிசிக்க நாம் 1305 படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். பல நூற்றாண்டுகளாக எண்ணற்ற பக்தர்கள் இந்த மலைப்பாதையில் ஏறி தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொண்டுள்ளனர். மலை ஏற முடியாத முதியோர்கள் மற்றும் பக்தர்களுக்காக தற்போது நவீன ரோப்கார் வசதியும் இக்கோவிலில் செய்யப்பட்டுள்ளது.
இருப்பினும் படிகள் ஏறிச் சென்று சுவாமியை தரிசிப்பது தனிச்சிறப்பு. இங்கு வீற்றிருக்கும் யோக நரசிம்மர் தனது திருமுகத்தை கிழக்கு நோக்கி யோக நிலையில் கண்மூடி அமர்ந்த கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த யோக நிலை அவரது அமைதியையும் உலகைக் காக்கும் பெரும் சக்தியையும் ஒருங்கே காட்டுகிறது. இத்தலத்தின் விமானம் சிம் கோஷ்டாகிருதி விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இது நரசிம்மரின் உருவ அமைப்பை ஒத்த ஒரு சிறப்பு வாய்ந்த விமானம். இவருடன் வேண்டிய வரங்களை அள்ளி வழங்கும் அமிர்தவல்லி தாயார் தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். பொதுவாக வைணவத் தலங்களில் மூலவர் மற்றும் உற்சவர் ஒரே இடத்தில் இருப்பார்கள். ஆனால் இத்தலத்தில் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. உற்சவர் பக்கௌசித பெருமாள் சுதாவல்லி தாயார் அமிர்தவல்லி தாயாருடன் மலை அடிவாரத்தில் உள்ள கோவிலில் அருள்பாலிக்கிறார். இங்குள்ள உற்சவர் பக்தர்களுக்காகவே எழுந்தருளியதால் பக்கௌசித பெருமாள் என பெயர் பெற்றார். இந்த யோக நரசிம்மர் கோவிலில் ஒரு அற்புதமான அதிசயம் நிகழ்கிறது. வருடத்தின் 11 மாதங்களும் யோக நிலையில் கண்மூடி அருள்பாலிக்கும் நரசிம்மர் கார்த்திகை மாதத்தில் மட்டும் பக்தர்களுக்காக கண் திறந்து அருள் புரிவதாக ஐதீகம். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த தரிசனம் மிகவும் விசேஷமானது. இந்த நேரத்தில் அவரை தரிசித்தால் நம் கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் கைகூடி வாழ்வு வளம் பெறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த மாதத்தில் மட்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சோளிங்கரை நோக்கி படையெடுக்கின்றனர். இந்த கோவிலில் திரியரங்கநாதர், திரிய ராமபிரான், சீதா பிராட்டி, லட்சுமணர் மற்றும் ஆண்டாள் ஆகியோருக்கும் தனிச்சந்நிதிகள் உண்டு. இத்தலம் பல சாளக்கிராம மூர்த்தங்களையும் கொண்ட ஒரு சிறப்பம்சமான கோவில். இந்த சந்நிதிகளையும் தரிசிப்பது பக்தர்களுக்கு மன அமைதியை தரும். பெரிய மலைக்கு எதிரில் சுமார் 406 படிகள் கொண்ட சிறிய மலை மீது அருள்பாலிப்பவர் யோக ஆஞ்சநேயர். உலகிலேயே யோக நிலையில் அருள்பாலிக்கும் ஆஞ்சநேயர் இங்கு மட்டுமே இருப்பதாக கூறப்படுகிறது. இவரை சின்னமலை ஆஞ்சநேயர் என்றும் சொல்லும் காரியம் ஜெயிக்கும் ஆஞ்சநேயர் என்றும் அன்போடு பக்தர்கள் அழைக்கிறார்கள். இவரை மனமுருகி வேண்டினால் எந்தவொரு காரியமும் நிச்சயம் வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. யோக ஆஞ்சநேயர் இங்கு 4 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இவரின் மேல் இரு கரங்களில் சங்கு சக்கரம் தரித்திருக்கிறார். மற்ற இரு கரங்களில் ஜப்மாலைகளை ஏந்தியபடி யோக நிலையில் இருக்கிறார். Narasimhap பெருமானின் அருளால் சங்கு சக்கரங்களைப் பெற்றார் என்பது ஐதீகம். இவரின் கண்கள் நேராக பெரிய மலையில் உள்ள யோக நரசிம்மரின் திருவடியை நோக்கியபடி அமைந்திருப்பது ஒரு தனிச்சிறப்பு. ஆஞ்சநேயரே Narasimhap பெருமானை தியானிக்கும் கோலம் இது. முதலில் யோக நரசிம்மரை தரிசித்துவிட்டு பின்னர் யோக ஆஞ்சநேயரை தரிசிப்பது இத்தலத்தின் மரபு. இது பக்தர்களுக்கு இரட்டிப்பு பலனை தரும். இத்தலத்தின் தக்கான் குளம் அல்லது பிரம்ம தீர்த்தம் மிகவும் புனிதமானது. இந்த தீர்த்த குளத்தில் நீராடினால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும், சகல தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம். இந்த குளத்தின் நீர் நோய் தீர்க்கும் சக்தி கொண்டது என நம்பப்படுகிறது.
மேலும் இத்தலத்தைச் சுற்றியுள்ள மலைகளில் பல அரிய மூலிகை மரங்கள் அடர்ந்துள்ளன. இந்த மூலிகைகளைக் கொண்டு இரத்த கொதிப்பு, இதய நோய்கள், சர்க்கரை நோய் போன்ற பலவிதமான நோய்களுக்கு மருந்துகள் தயாரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இங்கு வீசும் காற்றும் மூலிகை காற்றாகவே கருதப்படுகிறது. சோளிங்கர் லட்சுமி நரசிம்மரை வணங்கினால் குழந்தையின்மை, திருமணத் தடைகள், வியாபார நஷ்டத்தினால் ஏற்படும் கஷ்டங்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மேலும் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், பில்லி சூன்யத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத வியாதியால் அவதிப்படுபவர்கள் இத்தலத்து இறைவனை வழிபடுவதால் பூரண குணம் அடைந்துள்ளதாக பல கதைகள் உள்ளன. சனிக்கிழமை அன்று இங்கு வந்து நரசிம்மரை வழிபட்டால் சனிதோஷம் நீங்கும் என்பது ஒரு சிறப்பு நம்பிக்கையாகும். இந்த திருத்தலம் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் 65வது திவ்ய தேசமாகும். நம்மாழ்வார், பேயாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோர் இத்தலத்தைப் பற்றி பாடியுள்ள பாசுரங்கள் இத்தலத்தின் தொன்மையையும் இறைவனின் பெருமைகளையும் பறைசாற்றுகின்றன. இவர்களின் பாடல்கள் இத்தலத்திற்கு ஆன்மீக ரீதியாக ஒரு தனிப்பெரும் இடத்தை அளிக்கின்றன. ஸ்ரீமன்னாத முனிகள், திருக்கச்சி நம்பிகள், திரிய ராமானுஜர், மணவாள மாமுனிகள் போன்ற பல ஆச்சாரியர்களும் இத்தலத்தை தரிசித்துள்ளனர். குறிப்பாக திரிய ராமானுஜர் தனது விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை பரப்ப நிறுவிய 74 சிம்மாசனங்களில் இதுவும் ஒன்றாகும். ராமானுஜரின் சீடர்களுள் ஒருவரான சோளிங்கர் அப்புல்லார் இங்கு வாழ்ந்திருக்கிறார். இது இத்தலத்தின் குரு பரம்பரையின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. வரலாற்றுப் பின்னணியில் இக்கோவில் 3ஆம் நூற்றாண்டில் பராங்குச சோழனால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. சோழ்சிம்மபுரம் என்ற பெயர் நாளடைவில் மருவி சோளிங்கபுரம், பின்னர் சோளிங்கர் என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் நாயக்கர்கள் காலத்தில் இக்கோவில் விரிவாக புனரமைக்கப்பட்டு பல புதிய கட்டுமானங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இக்கோவிலின் சிற்பங்கள், மண்டபங்கள், கோபுரங்கள் அனைத்தும் விஜயநகர மற்றும் நாயக்கர் கால கலைப்பாணியின் உன்னத எடுத்துக்காட்டுகள். சோளிங்கர் லட்சுமி நரசிம்மரை வணங்கினால் அடையக்கூடிய நன்மைகள் ஏராளம். மனதில் உள்ள குறைகள், கஷ்டங்கள், எதிர்மறை எண்ணங்கள் யாவும் இத்தலத்து இறைவனை தரிசித்தவுடன் நீங்கும் என்பது நம்பிக்கை. இழந்ததையெல்லாம் திரும்பப் பெறவும், தடைகளை நீக்கவும், மனதில் உள்ள சஞ்சலங்களை அகற்றவும் யோக நரசிம்மர் மற்றும் யோக ஆஞ்சநேயரின் அருள் நிச்சயம் துணை நிற்கும். இந்த மலை மீது 24 நிமிடங்கள் தியானித்து இறைவனை தரிசித்தால் மோட்சம் கிட்டும் என்ற ஐதீகமே இத்தலத்தின் மிகப்பெரிய சிறப்பு. இதுவே சோளிங்கரை ஒரு தனித்துவம் வாய்ந்த ஆன்மீக மையமாக மாற்றுகிறது. அமைதியும் ஆன்மீகமும் நிறைந்த இந்த திவ்ய தேசத்தை ஒரு முறையாவது சென்று தரிசிப்பது நம் வாழ்நாளில் பெரும் பாக்கியமாகும். அடுத்த முறை ஒரு புதிய ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம்.
அதுவரை சோளிங்கர் யோக நரசிம்மர் மற்றும் யோக ஆஞ்சநேயரின் அருளால் அனைவரும் நலமுடன் வாழ பிரார்த்திக்கிறோம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் க்ளீம் க்ரோம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோ முகம் Narasimham பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் Narasimhaya நமஹ. ஓம் ஹனுமந்தே நமஹ.